போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வாங்க வாங்க. இங்கே வந்து நம்முடைய லைவெல்லாம் வந்து ரொம்ப ஹாப்பியாக போகணும். எல்லோரும் வந்து ரொம்ப ஜாலியாக பேசணும், ஜாலியாக. இந்த பேட் கமெண்ட் மட்டும் போடக்கூடாது, சரியா? வாங்க உறவுகளே, வணக்கம். நம்முடைய லைவுக்கு வந்த சொந்தங்களே, உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். யார் இது நம்முடைய லைவுக்கு? வாங்க மக்களே, வாங்க மக்களே, வாங்க மக்களே, நம்முடைய லைவுக்கு வாங்க. அனைவரும் லைக்கை போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க உறவுகளே, யார் இது முதல்ல லைவில் வந்திருக்கிறீங்க? லைக்கு போடுங்கப்பா. ஞாயிறு என்பது கண்ணாக. வணக்கம், வாங்க உறவுகளே, லைக்கை போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன பார்த்தா எப்படி பேட் கமெண்ட் போடணும்னு தோணுதுன்னு எனக்கே தெரியல. என்ன பார்த்தா யாருக்குமே பேட் கமெண்ட் போட தோணாது. எதுக்காக போடுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். வணக்கம், வாங்க உறவுகளே, லைக்கு போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். யாருது யாருது? ரெண்டு பேர் நம்முடைய லைவ்ல பார்த்து கொண்டிருக்கிறீங்க. யார்? லைக்கு போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க உறவுகளே, வாங்க உறவுகளே, வணக்கம். உண்மையிலே நான் வந்து இந்த லைவ் போடுறதுனால ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா நிறைய பேர் லைஃப்பை வந்து சொல்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு பாருங்கள். நம்முடைய லைவ் வழியாக நிறைய பேருக்கு நான் ஜோசியம் சொல்கிறேன். ஜோதிஷம் சொல்கிற நிறைய பேர் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, அது உண்மையாதாக்கா இருக்குது அப்படிங்கிறாங்க. உண்மைன்னு சொல்லும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம யாருக்கிட்டையும் ஒரு ரூபா வாங்கலை, ஆனால் அவர்களுடைய ஜாதகத்தை நம்ம கரெக்டாக சொல்லும்போது நமக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய பேர்கிட்ட நான் சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையின் வழிமுறை தான் நான் வந்து ஜாதகத்தில் சொல்கிறது. அந்த வழிமுறையை கடைபிடிங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு. அது மட்டும் கிடையாது, நல்லதை நினைங்க, நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு இருக்கிறேன் எல்லாருக்கும். வணக்கம், வணக்கம். என்ன உங்களுடைய, நான் சொல்ல வர்றது ஜோசியரா ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்ல வரேன். உங்களுடைய ஐடி நேமை மாற்றி நல்ல நேமாக வைங்க. எல்லோருக்கும் நல்லது நடக்கணும்னா அதுதான் ஒரு வழி. முத பரிகாரம் அது மட்டும்தான். என்ன இது வந்து தும்பியா?
ஹலோ, ஹாய், வணக்கம், வாங்க உறவுகளே. வணக்கம், வாங்க உறவுகளே. லைக் போடுங்க. Please like, please like. Namaskar, namaskar, வந்தனம். நான் இல்லைன்னா என்ன தான் சொல்லணும். என்ன வாங்கப்பா. என்னம்மா?
பார்டர் வளையல் இருக்கா?
என்ன மாடல் வளையல்?
மெட்டல்ல.
கிளாஸ்லையா சாதாவா?
சாதாரண பசங்க, சின்ன பசங்க.
குழந்தைகளுக்கா? எத்தனை வயசு குழந்தை?
10 வயசு பாப்பா.
மெட்டலா? வரேன்ப்பா, ஒரே நிமிஷம்.
பார்டர்.
10 வயசு பாப்பானா என்ன சைஸ் இல்லையம்மா? இது கரெக்டாக இருக்குமா? இல்லை, இது கரெக்டாக இருக்குமா பாருங்க.
இது
இல்லை, இது கரெக்டாக இருக்கும். இது அதுதான், அதே தான். ஆனால் இது ரெண்டு மட்டும் தான் பெருசு, மற்றதெல்லாம் அதே தான்.
இந்த மாதிரி தனியா கிடைக்குமா?
தனியாக கிடைக்காதுமா. இது வேணால் தனியாக கிடைக்கும், அது கிடைக்காது.
பார்டர் தான் வேணும்.
பார்டர் வராது.
இல்லை, பிளெயினா ஒரு மாதிரி வெறும் பீட்ஸ் வச்சுமே.
நல்லா அழகாக இருக்கும் பாருங்க.
அது இருக்குதாங்க. எனக்கு இந்த மாதிரி தான் இப்போ டான்ஸ் வேணும். அதனால தான் ஒயிட் ஸ்டோன் வச்சுமே.
வேறு ஸ்டோன் கிடையாதும்மா, இவ்வளோ தான் இருக்குது. வேற கிளாஸ் வளையல இருக்குது, வேணா தரணும்.
கிளாஸ்ல வேணாங்க. அவ டான்ஸ் ஆடுறதுக்கு பசங்களுக்கு கையில கீறிட்டு கொடுத்தா இந்த மாதிரி கிடைக்கும்.
இது பாருங்க.
ஆஹா, வேணாங்க.
வாங்கப்பா. சாப்பிட்டியா? சாப்பிட்டியா அக்கா? ஆ, சாப்பிட்டேன். செல்வா ரொம்ப திருந்திட்ட போல. நல்லா திருந்திருக்கிறப்பா. அக்கா லைவ்ல வந்ததுக்கப்புறம் நல்லா திருத்த நீ, அப்படித்தானே? நீங்கள் தானே அன்றைக்கி பேட் கமெண்ட்லாம் போட்டுட்டு இருந்தீங்க. செல்வம் ப்ரோ, யாருக்குமே தயவு செய்து பேட் கமெண்ட் போடாதீங்க. என்ன நீங்கள் பேட் கமெண்ட் தானே போட்டிருந்தீங்க எனக்கு முதல்லலாம். என்ன இப்போ ரொம்ப தெளிவாக இருக்கிறீங்க அப்படியா? வாங்கப்பா, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உறவுகளை, சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? உங்களுடைய செல்வம் ப்ரோ, நீங்கள் எந்த ஊருப்பா? சாப்பிட்டியாக்கா கேட்டுக்கிறீங்க. சாப்பிட்டாச்சுமா. வணக்கம், வாங்க உறவுகளே. லைக்கு போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? எல்லாரும் மகிழ்ச்சியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. நம்முடைய
நீ தான் வாங்கிட்டு வரணும் அப்புறம்.
ஒரு நாளைக்கு தூக்கி ஒரு ஏறி அதோட நடு ரோட்டில் கிடக்கும் அந்த
நீங்க தான் வாங்கிட்டு வரணும்.
வணக்கம், வாங்க லைவுக்கு வாங்க உறவுகளே, லைக்கு போடுங்க. சங்கர் ப்ரோ லைக்கு போட்டேன், லைக்கு போட்டேன்.
வாசிக்கல கொஞ்சம் எட்டு வருது.
ஓகே ஓகே ஓகேப்பா.
இல்லை இல்லை, வெளில போட்டுக்க.
வணக்கம், வாங்க உறவுகளே. ம், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா கேட்குறீங்களா?
காற்று வரலங்க கேட்குறாங்க.
சாப்பிட்டாச்சு. சரி, என்கிட்ட பாதியே ஒழிச்சு சொன்னீங்க அப்படித்தானே? அதனால தான் அதில் இதில் சொன்னதே. இங்கே சொன்னால் பத்தாது, அதனால தான் அதில் சொன்னேன். சரியா? உண்மை சொல்லணும், ஜோசியர்கிட்ட உண்மை சொன்னால் தான் நடக்கும். நீங்கள் ஏதோ ஒன்று சொல்லி நான் ஏதோ ஒன்று சொல்லி ரெண்டும் உண்மையாக பொய்யான்னு குழம்பி அதெல்லாம் நினைக்கக்கூடாது. சரியா? சங்கர் ப்ரோ வணக்கம் ப்ரோ. நீங்கள் வந்து ஆனால் உங்கள் ஜாதகத்தில் அந்த மாதிரி இருக்குது, அதனால சொல்கிறேன். சரியா? வேறு ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்லபடியாக நடக்கும், நம்புங்க. சரியா? அக்கா சொன்னேன் இல்லை, நம்ப கரெக்டாக நம்புங்க, கரெக்டாக நடக்கும். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? என்ன சாப்பாடு சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? என்ன சாப்பாடு? என்ன சாப்பாடு?
சத்தியமா.
தலையில கொட்டாதீங்க.
சொல்ல கரெக்டாக சீரியஸாக சொல்றேன்.
ஆ.
சீரியஸாக சொல்றேன்.
ஆ.
ஏன்
ஆ, சொல்லுங்க. ம். காலெல்லாம் வலி கிடையாது எனக்கு. இந்த கால் என்ன வலி? இந்த கால். வணக்கம்.
வணக்கம் வாங்க, வணக்கம் வாங்க உறவுகளே. ரெண்டு பேர் நம்முடைய லைவ்ல இருக்கிறீங்க, யார் அது? வாங்க வாங்க, வணக்கம். நம்முடைய லைவுக்கு வந்திருக்கிறீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்தமான மூவிஸ் நான் 3-4 நாளாக கேட்டுட்டு உட்காந்துக்கிறேன். உங்களுக்கு பிடித்தமான மூவிஸ் என்ன? யாருமே எதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
வணக்கம், வாங்க உறவுகளே, லைக் போடுங்க. யாரும் வரலையா? அப்போ நாளைக்கு காலையில் 7 மணிக்கு நம்முடைய லைவ் உண்டு. காலையில் 7 மணிக்கு எல்லாரும் வாங்க, சரியா? வணக்கம், லைவை முடித்துக் கொள்கிறேன். இனிய இரவு வணக்கம், நன்றி, வணக்கம்.